வரலாற்றை நிறைய பேர் படிப்பார்கள், பலர் எழுதுவார்கள், மிகச் சிலர் இடம்பெறுவார்கள். ஒரு சிலரால் மட்டுமே வரலாறு மாற்றப்படும். சதாம் மாற்றினார். வாழும் பொழுது அரை நூற்றாண்டு காலம் பேசப்பட்டவர், கொல்லப்பட்ட பிறகும் உலகம் இருக்கும் வரை பேசப்படுபவர். புரட்சியின் மூலம் ஆட்சியை பிடித்தவர், படையெடுப்பின் மூலம் ஆட்சியை இழந்தவர், அநீதியினால் கொல்லப்பட்டவர். சதாமை பதுங்கு குழியில் மயக்கவாயு கொடுத்து நிராயுத பாணியாக கைது செய்து சிறை, வழக்கு, தீர்ப்பு, தூக்கு என்று திரைக்கதையை வெகு சீக்கிரமே எழுதி முடித்து விட்டது அமெரிக்கா. தூக்குக்கான காரணம் சதாமை கொல்ல முயன்றவர்களை அவருடைய பாதுகாப்பு படைகள் சுட்டுத் தள்ளியதாம். உலகில் சர்வாதிகாரிகளாக இருக்கட்டும், ஜனநாயகவாதிகளாக இருக்கட்டும், தனக்கு, தன்னுடைய அரசுக்கு, தன்னுடைய தேசத்துக்கு எதிராக செயற்படுகின்றவர்களை கொல்லும் வழிமுறையைத்தான் சதாமும் கையாண்டார். வழிமுறை சரியற்றதென்றாலும் சதாம் மட்டும் இதற்கு விதிவிலக்காயிருந்திருக்க முடியாது என்பது மட்டுமே உண்மை. சதாம் வீழ்ந்த பிறகு ஈராக்கில் பேரழிவு ஆயுதங்கள் இல்லை என்பது மட்டும் உலகுக்கு தெரியவில்லை. பல்வேறு இனக்குழுக்கள் கொண்ட நாகரீகத்தின் தொட்டிலான ஈராக்கை ஆள அதிபர் சதாமால் மட்டுமே முடியும் என்பதும் தெரிய வந்தது. சதாம் ஈராக்கிற்காக நிறையவே செய்தார். ஷியா, ஷன்னி, குர்து, பஸ்ரு என பல்வேறு பிரிவுகளாக இருந்தவர்களை ஈராக்கியர்களாக்கினார். கல்வியை கட்டாயமாக்கி யுனெஸ்கோவிடமிருந்து பதக்கங்களையும் பாராட்டுகளையும் பெற்றார். சுற்றியிருந்த அரபு நாடுகளின் மன்னர்கள் தேச உடைமையான எண்ணெய் வயல்களை தங்களுடைய குடும்பச் சொத்தாக்கி வைத்திருக்கும் பொழுது சதாம் மட்டும் அதை தேசியமயமாக்கினார். பாலங்களை கட்டினார், பளபளப்பான சாலைகளை அமைத்தார், புது புது தொழில்நுட்பங்களை ஈராக்கினுள் கொண்டு வந்தார். நாடு முழுவதும் முதியோர் இல்லங்களை அமைத்து முதியவர்களுக்கு வாழ்வு கொடுத்தார். பெண்களின் சமூக நிலை முன்னேற்றத்திற்கு விதை விதித்தார். தெருக்களை சுத்தமாக வைக்க மக்களை விழிப்புணர்வூட்டுவதற்காக தானே துடைப்பத்தை தூக்கி இருக்கின்றார். ஒரு இளம்பெண் தன்னந்தனியாக இரவு முழுவதும் நடமாடக்கூடிய அளவிற்கு சட்டம் ஒழுங்கை கைக்குள் வைத்திருந்தார். பொருளாதார தடையின் பொழுது அவர் சிரமப்பட்டு கட்டியிருந்த சில நவீன மருத்துவமனைகளில் இப்பொழுது கூட அடிபட்ட அமெரிக்க பிரித்தானிய வீரர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அந்த தடையின் பொழுது கூட பொது விநியோக முறையை சிறப்பாக நடைமுறைப்படுத்தினார். ஈராக்கின் பாதுகாப்பு பலத்தை அதிகப்படுத்தியதன் மூலமாக தன்னை பற்றியும் ஈராக்கை பற்றியும் தன்னுடைய எதிரிகளுக்கு அச்சமேற்பட வைத்தார். இவற்றையெல்லாம் ஈராக்கிற்காக இதய சுத்தியுடன் செய்தவர் அமெரிக்காவையும் ஈராக்கிற்காகவே ஆதரித்தார், ஈராக்கிற்காகவே எதிர்த்தார்.
சர்வதேச குற்றங்களை விசாரிப்பதற்காகவே சர்வதேச நீதிமன்றம் ஒன்று இருக்கிறது என்று கூறும் அமெரிக்கா அங்கு வழக்காட வேண்டிய சதாம் மீதான குற்றச்சாட்டை அவரோடு தெருச்சண்டை போட்டவர்கள் கையில் கொடுத்து சதாமுக்காக வழக்காட வந்தவர்களை கொன்று சாட்சிகளை நிர்பந்தப்படுத்தி நீதிபதிகளை மாற்றி தீர்ப்பை வாசித்து தூக்கை நிறைவேற்றி மனிதகுல எதிரி ஒளிந்தான் என்று கூக்குரலிட்டது. பேரழிவு பொய்யை மறைக்க சதாம் மனிதகுல எதிரி என்ற பொய் அமெரிக்காவிற்கு தேவைப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி ஒட்டகத்தை அறுத்து தியாகத் திருநாளை கொண்டாடியிருக்க வேண்டிய சதாம் தியாகியாகவே ஆகிவிட்டதுதான் பெருமிதம்.